வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று சென்னையில் புறநகரில் ஒவ்வொரு பார்லையும் போய் காலையில் ஆறு மணிக்கே ஜீ தமிழ் தொலைக்காட்சி போய் நேரடியாக போய் எல்லாரும் உள்ளே போயிட்டு பிராந்தி கடைக்குள்ள போயிட்டு வர்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னென்னு உள்ளே போனால் ஒரு பிராந்தி கடையே உள்ளே நடக்குது. ஆக பிராந்தி கடையில் இருக்கக்கூடிய சரக்கை பூரா எடுத்து பார் கரண்ட்டை ஒப்படைச்சிட்டு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்துட்டு பிராந்தி கடைக்காரை கூட்டிகிட்டு போயிடுது. அடுத்த நாள் பன்னெண்டு மணி போல் வரும்போது இவன் ஓடுற கணக்கு பண்ணிட்டு இவன் காசை வாங்கிட்டு இவன் பேசி இப்படி தான் லேவாதிபதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேற்று இல்லை, இது காலங்காலமாக பாருக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு இருக்கக்கூடியது தான். பாருக்கும் பிராந்தி கடைக்காரனுக்கும் ஒரு ஒப்பந்தம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சரக்கை பூரா நைட்டு ஒப்ப குடிச்சிருவேன், கொடுத்துருவேன். காலைல வரவனுக்கு பூரா இவன் கொடுத்துட்டு இவன் இருபது ரூபா வச்சுக்கிட்டு இவன் இரநூறுவாய்க்கு விற்பேன். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இது நடக்குது. அதே பாரு இருக்காது, ஆனா இவனே ஒரு ஒரு வியாபாரியை தீர்மானிச்சு இவனே வித்துக்கிட்டு இருப்பாங்க கடைக்காரனே. இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா இவனே இவ்வளவு வித்துருவேன், யார் விற்கிறேன்னா கடைக்கார சேல்ஸ் மேனே அவன் ஒரு குச்சியை போட்டு அவனே வித்துருவேன். அப்படித்தான் இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அரசாங்கத்து அரசாங்கம் மூடுற நேரம் போக பிரைவேட்ல சரக்கு கிடைக்குது. இதனால நட்டம் யாருக்கு? அரசாங்கத்தே நட்டம். பிராந்தி கடை பிராந்தி கிடைச்சிக்கிட்டு தானே இருக்கு. பிராந்தி கடை அடைச்சு கிடக்கு, பிராந்தி கடை பிராந்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இது எப்படி? அப்பனா என்ன அர்த்தம்? நீ நீங்க இந்த அரசியல் கட்சிக்காரங்க கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலதான் கடை திறக்கணும், நைட்டு பத்து மணி போல அடைச்சு போடணும் அப்படின்னு இந்த அரசியல் கட்சிக்காரங்க கோரிக்கை வச்சாங்க. அரசியல் கட்சிக்காரங்க கோரிக்கையை கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இங்கிட்டு பிளாக்ல சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சரக்க. அவனுக்கு ஆதரவா பேசி அவனுக்கு ஆதரவா ஆமா சொல்றது, இங்கிட்டு சேல்ஸ் குறையாம பாத்துக்கிட்டே இருக்கிறது. இது எப்படின்னு எனக்கு தெரியலையே. இது எனக்கு இதுக்கு அழகா இரநூறுவாய் போட்டு நீயே வித்துடலாமையா? இருபத்தி நாலு கடை, இருபத்தி நாலு மணி கடை இரநூறு ரூபா சரக்கு. நீயே வெளியா, கவர்மெண்டே விய்யா, உன்னை யாரையா வேணாங்கிறது? பிளாக்ல பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு டு பத்து மணி நேரம் நீ விற்கிற, மிச்ச நேரம் போல பிரைவேட்ல வித்துக்கிட்டு இருக்கேன். ஆட்டை குடிகட்டி பறக்குது வியாபாரம். சும்மா லேசு கடையை பார்க்கார விற்கிறேன், பிரைவேட்ல யாரும் வாங்கி கொண்டாந்து விற்கிறேன், ஒவ்வொருத்தரா வாங்கி கொண்டாந்து வித்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு ஊர்லயா ஒவ்வொரு ஊர்லயா வித்துக்கிட்டு இருக்கேன். நீங்க யாரும் எதையும் கண்டுக்கல. அவன் ஒரு நோக்கப்படி வச்சு சுட்டுறாங்க. இவனுக்கு பத்து, அவனுக்கு அறுபது, எழுபது நோக்கப்படி வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சதே இது நடந்துகிட்டு இருக்கு, நீங்க யாரும் கண்டிக்கிறாப்புல இல்லை. ஆந்திராவுல ஊனமுற்றோருக்கு ஆறாயிரம் ரூபாய் நேற்று சந்திரபாபு நாயுடு தொடங்கி வச்சிருக்காரு உதவித்தொகை, மாச உதவித்தொகை ஊனமுற்றோருக்கு ஆறாயிரம் ரூபாய். நீங்க இங்க கொடுக்கறது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. பென்ஷன் ஆதரவற்றவர்கள் பென்ஷனுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் ஆந்திராவில். இப்போ கேன்சரால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறேன். நீங்க இங்க ஆயிரம் ரூபாய் மயிரோட விட்டுருக்கீங்க. அப்படியே உங்க தலையெழுத்து அது. ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு டீ குடிச்சா சரியா போச்சு. ஆயிரம் ரூபாய் வச்சு எதை வச்சு வாழ்றது? அப்ப என்ன அர்த்தம்? வருமானத்தை பெருக்கணும், அரசு வருமானத்தை பெருக்கணும். ஒன்னும் இதை நிப்பாட்ட முடியாது, இவங்களுக்கு உதவித்தொகையை நிப்பாட்ட முடியாது. அரசுக்கு வருவாய் கண்டிப்பா வேணும். இப்ப வருவாய் வேணும்னா என்ன அர்த்தம்? பிராந்தி கடை இருபத்தி நாலாயிரம் தொடங்குறேன் நான். என் கருத்து அதுதான். இருபத்தி நாலு கடை திறந்திருக்கணும். எப்பவும் யாருக்காகவும் எப்பவும் அடைக்கக்கூடாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சரக்கு வாங்கி போயிட்டே இருக்கு. பிளாக்ல ஒத்த சொட்டு சரக்கே வெளியில விடக்கூடாது. கரெக்டா பில் டு பில்லு எந்த ரேட்டு அஞ்சு பைசா வாங்கக்கூடாது. அவன் நீ எப்போ வேணாலும் வாங்கிக்க, எப்போ வேணாலும் குடிச்சுக்க. அவனை கரைச்சல் பண்ணா போய்கிட்டு, கரைச்சல் பண்ணா சட்டப்படி கடுமையான நடவடிக்கை. அவளை இதை கொண்டு வர்றதுல உங்களுக்கு என்ன தேக்கம்? இப்படி நீங்க செய்யுங்க. இதே மாதிரி இங்க ஆதரவற்றவர்களுக்கு இங்க நாலாயிரம் கொடுக்கலாம். இதே கேன்சர்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாசம் பாஞ்சாயிரம் கொடுக்கலாம். இதே போல ஓஏபி வாங்குறவங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்களுக்கு இங்கேயும் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. ஆந்திராவில தான் நடக்குது. ஆந்திராவில எந்த டைம் போட்டிருக்கேன், எப்போ வேணா பிராந்தி வாங்கலாம். ஆந்திராவில எப்போ வேணா இருபத்தி நாலு கடை எங்கே வேணா வாங்கலாம். அங்கே வருமானத்தை கூட்டிட்டேன் அவன் கொடுக்குறேன். நீ இங்கிட்டு ஒரு காலு அங்கிட்டு ஒரு காலு, இங்கிட்டு கடையை அடைச்சு போடுறது, இங்கிட்டு பிளாக்ல வச்சு இவங்க எல்லாத்தையும் காசு வாங்கிட்டு உங்க முல்லையில போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அரசாங்க கஜானாவுக்கு பணம் வரும்ல. உங்களுக்கு போகுது பிளாக்ல போய்கிட்டு மந்திரியில இருந்து ஒன்றிய செயலாளர்ல இருந்து உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. வேலை பார்க்குற ஊழியர் முதற்கொண்டு அதே குடும்பத்துக்கும் உன் கட்சிக்கும் உன் வீட்டுக்கும் போய்கிட்டு இருக்கு. அரசாங்க கஜானாவில் வண்டியில அந்த பணம் அரசாங்க கஜானா வந்தா தானே பொதுமக்களுக்கு வரும். பொதுமக்களுக்கு வர மாட்டேங்குது. அப்ப என்ன அர்த்தம்? இதுல சூது இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப நேற்று பூரா ஜீ தமிழ்காரங்க எல்லா இடத்துல போயிட்டாங்க. அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஜீ தமிழ்கார எல்லா தொலைக்காட்சிக்காரனும் போகணும். அரசாங்கத்தை குத்த குத்தம் குத்தணும். அப்பதான் அவனுக்கு புத்தி வரும். அரசாங்கத்தை குத்த பிராணிகளை அழைக்க முடியாது. அது எந்த காலத்து சிம்மத்தில் நடக்க போறது. அப்ப என்ன அர்த்தம்? அரசாங்க வருவாய் யாரோ ஒரு ஆள் சொல்லிட்டு போறேன், அந்த சுரண்டலை தடுக்கணும். அப்ப அரசாங்கத்துக்கே பூரா வருமானம் போய் சேரணும். அப்பதான் மக்களுக்கு திருப்பி வரும். இல்லைன்னா வராது. இல்லைன்னா கருப்பணமா மாறிடும். அதுக்கு ஆளுங்கட்சி கருப்பணமா மாறிடும், எதிர்கட்சி கருப்பணமா மாறிடும், வேலை பார்க்குறவனுக்கு கருப்பணமா மாறிடும். இப்படி மாறிடும். வெள்ளை பணமா மாறுறதுன்னா கடை எப்பவுமே திறந்திருக்கணும். எப்பவுமே பில்ட்டு கரெக்டான ரேட்டு போட்டு வாங்கணும். அதனால இந்த இதை இப்போ எல்லா டிவிக்காரன் எல்லா ஊருக்கு வாங்க, அரசாங்கத்துக்கு புத்துமதி சொல்ற மாதிரி சொல்லணும். ஐயா, உன் சரக்கு கடை அடைச்சு கிடக்கு, எப்ப பார்த்தாலும் பிராந்தி ஓடிக்கிட்டே இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்ன சரக்கு வேணாலும் வாங்கலாம். ஆனா விலை ஐம்பது ரூபா கூட நூறு ரூபா கூட அப்படி வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் ஆறு குடிகார என்ன கொள்ளையடிச்சா வந்து குடிக்கிறேன், வேலை பார்த்து குடிக்கிறேன், அவனை இவன் சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க எல்லாரும் கூட்டணி சேர்ந்து. அதனால கூடிய வரை வா, எதிர்கட்சிக்காரன் அவன் சொல்றேன் இவன் சொல்றேன் எல்லாம் தூக்கி நிர்வாகம் தானே பண்ண வந்திருக்கியா? நிர்வாகம் தானே பண்ண வந்திருக்கியா முதலமைச்சர்? வேற என்ன இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க பேச்சை பூரா கேட்டானே நீ கேட்டுருவியா? இவன் பூரா தூங்காதேம்பேன், எந்திரிக்காதேம்பேன், யாரு ஸ்டாலின் ஸ்டாலின் தூங்காத அப்படிம்பேன் பாரதிய ஜனதாக்காரன். ஆஹ் சீமையா உன்னை சொல்லுவார், ராமதாஸ் ஒண்ணு சொல்லுவார். இதெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறா, உங்க இஷ்டத்துக்கு செய்தி இல்ல, காசு வாங்குறத வாங்கிக்கிறீங்க, என்னென்ன செய்யணும் செஞ்சுக்கிறீங்க. அது மாதிரி கடை இருபத்தி நாலு கடை துறையா பாத்துக்கிறோம். அதே உண்மை, அதே சத்தியம். அந்த பணம் மக்களுக்கு போய் சென்றடைய திட்டத்துக்கு.